டிடி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்தியாவுடைய ஜிடிபி இரண்டாம் காலாண்டில் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 8.2 என்கிற அளவுல இதுவரைக்கும் நம்ம சந்தித்திராத ஒரு நம்பர்ல வந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இந்தியாவுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு இதற்கு ஊக்கம் அளித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பேச இருக்கிறோம். ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு பிறகு வேகம் எடுக்கும் இந்தியாவின் பொருளாதாரம். இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு இணைகிறாங்க. பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர் மற்றும் ஆடிட்டர் சுப்பிரமணியன் இருவரை வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
நான் விவாதத்தை திரு ரவிசங்கர் சார் இருந்து துவங்குறேன். ஜிடிபி ஜிஎஸ்டி இந்த ரெண்டுக்கும் ஏதாவது காம்பினேஷன் இருக்கா இந்த 8.2 இன்க்ரீஸ்ல?
கண்டிப்பா இருக்கு சார். ஏன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளரணும் அப்படின்னா உற்பத்தி பெருகணும். உற்பத்தி பெருகணும் அப்படின்னா அந்த உற்பத்திக்கு ஏற்ற அளவுக்கு கன்சம்ஷன். உற்பத்தி செஞ்சா மட்டும் போராது, மக்கள் அதை கன்சியூம் பண்ணணும். மக்கள் கன்சியூம் பண்றான் அப்படின்னால், மக்கள் அதிக அளவுக்கு கன்சியூம் பண்ணணும் அப்படின்னால் மக்கள் கிட்ட பர்ச்சேசிங் பவர் இருக்கணும். அந்த பர்ச்சேசிங் பவர் அதுதான் இப்ப ஜிஎஸ்டி ரெடியூஸ் பண்ணாங்க இந்த செப்டம்பர் 20
அதான் செகண்ட் டைம் இப்போ ரீசெண்டா ரெடியூஸ் பண்ணது.
ரீசெண்டா. Not only GST reduction, இந்த ஜிஎஸ்டி செப்டம்பர் 22 ஒரு 375 ஐட்டம்ல ஜிஎஸ்டி ரேட்டை குறைச்சாங்க. முந்தைய 4 ஸ்லாப்பா இருந்தது, 5, 12, 18, 28ன்னு. இப்போ ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான். அதுல முக்கால்வாசி ஐட்டம் குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி குறைச்சதுனால மக்கள் வந்து கொடுக்க வேண்டிய பணம் அது வந்து கம்மியா இருக்கு. ஸோ கம்மியா இருக்கிறதுனால இவங்க கிட்ட not only that, inflation, நாட்டில் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன்ஃப்ளேஷன் அரௌண்டு 2.8% ஸ்டேபிளா இருக்கு. பண வீக்கங்கிறது ஸ்டேபிளா இருக்கு. ஸோ இதை தாண்டி இந்த ஜிஎஸ்டி இது, அதையும் தாண்டி இன்கம் டேக்ஸ். இப்போ இந்த வருஷம் இதில் இன்கம் டேக்ஸ் இதில் 12 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இந்த 2025-26க்கு 12 லட்சம் வரைக்கும் income tax கிடையாது.
Income tax relaxation,
இதை நிறைய டேக்ஸ் ரிபேட் இதெல்லாம் கொண்டு வந்ததுல என்ன ஆயிடுச்சு, மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு மணி ஃப்ளோ அதிகமாயிடுச்சு, பர்ச்சேசிங் பவர்.
மணி ஃப்ளோ அதிகமாயிடுச்சுங்கிறீங்க.
ஸோ இந்த பர்ச்சேஸ் பவர் அதிகமாக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் வருது, அந்த ப்ரொடக்ஷனை நான் கன்சியூம் பண்றேன். ஸோ உற்பத்தி மேல மேல டிமாண்ட் அதிகமாக இருக்குது, சப்ளை டிமாண்ட் சப்ளை மாற்றி மாற்றி. அப்பார்ட் ஃப்ரம் this எங்கிட்ட பணம் இருக்கு, இதையும் தாண்டி அடிஷ்னலாக investment. So demand supply investment, demand supply investment, இந்த இதில் போகும்பொழுது இதுதான் இந்த லீடிங் டு 8.2. ஆனால் இந்த 8.2% இன்னைக்கு காலாண்டு, ரெண்டாவது காலாண்டு 2025-26, அதில் ஜூலை டு செப்டம்பர் இந்தியாவுடைய GDP growth, real time real GDP growth, not a nominal one.
Same quarter. ம் ம்
Because nominal, there is a nominal GDP, real GDP. Real GDPங்கிறது after adjusting for inflation.
ம்
இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணது போக இப்போ ரியல் ஜிடிபி.
ம்
பொதுவாக இந்த ரியல் ஜிடிபி அதுதான் உங்களுக்கு ஒரு கண்ட்ரியுடைய கரெக்டான இதை கொடுக்கும். ஸோ இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணது 8.7% nominal, but 8.2. Quarter ஒன்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க 7.8. ஸோ அதை பார்க்கறது 8.2 ஆச்சரியமே இல்லை. எதனால அப்படின்னா last year 2024-25, that is April 2024 to March 2025, உங்களுடைய ஜிடிபி 6.5% தான். அண்ட் ஐஎம்எஃப் இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கிறது 2025-26க்கு GDP will be 6.6.
ம்
Reserve Bank of India என்ன சொன்னாங்க?
ம்
6.8 வரும்னாங்க.
ம்
இது எல்லாத்தையும் தாண்டி விட்டது. குவார்டர் ஒன்லயே 7.8%. ஓ, இவ்வளவு இருக்கா அப்படின்னு பார்க்கறச்ச குவார்டர் 2 8.2%. இந்த 8.2% இப்போ குவார்டர் 3 குவார்டர் 4 இது எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னா மெயினாக ஒரு இது என்னன்னா இந்த யூஎஸ் டாரிஃப் 50%.
ம் ம்
ஸோ இதில் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகிறாங்க, 50% டாரிஃப்.
இல்ல, அப்படி இருந்த பிறகு இங்க இன்க்ரீஸ்ல காட்டு.
அது அக்டோபர் 22 அப்பல இருந்தா இதுக்கு வருது.
ஓகே
அதனால தான் இவங்க முன்னாடியே இந்த ஃப்ரண்ட் லோடிங் ஆஃப் எக்ஸ்போர்ட்டும்பாங்க, அந்த இது வரத்துக்கு முன்னாடியே எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே சரி,
இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு வரும்பொழுது இப்போ already negotiations are going on with US. அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறச்ச 50%லேருந்து 25% ஆர் 20% குறைச்சாங்கன்னு வச்சுங்க, quarter 3 as well as quarter 4 பெரிய இன்க்ரீஸ் இருக்கும்.
ஒரு பெரிய இன்க்ரீஸ் இருக்கும். சரி, நான் ஆடிட்டர் சுப்பிரமணியத்திட்ட போயிட்டு வந்துடுறேன்.
யா, எஸ் எஸ்.
சுப்பிரமணியம் சார், IMF கணித்தது, நம்முடைய ரிசர்வ் பேங்க் கணித்தது, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நம்பர்ல வந்திருக்குது 8.2. இனி அடுத்தடுத்த குவார்டர்ஸ்ல இன்னும் அதிகம் இருக்கும் அப்படின்னு திரு ரவிசங்கர் சொல்றாங்க. ஒரு ஆடிட்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதற்கு நமக்கு வந்து ஹிஸ்டரியில டேட்டா இருக்கு. கடந்த 3 குவார்டர் பாத்தீங்க அப்படின்னா போன நிதியாண்டுல முடிஞ்ச கடைசி காலாண்டு இருக்கு பாத்தீங்களா, ஜனவரி டு மார்ச் 2025, அதுல 7.4 நம்ம வந்து ஜிஎஸ்டி ஜிடிபி வந்து க்ரோ பண்ணோம் 7.4. அதுக்கு அடுத்த குவார்டர் 7.8, இப்போ 8.2. ஓகே, 8.2 நிக்குமா அப்படின்னீங்கன்னா ஆக்சுவலா வந்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த GST 2.0ஓட இந்த ஒரு பொருளாதார புரட்சின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, ஜிஎஸ்டியை வந்து மறுசீரமைச்சது, அது எஃபெக்டிவே ஆகல. செப்டம்பர் 22ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு எஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சுது. ஓகே, கடைசி வாரத்துல தான் எஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சு. ஸோ அதனோட சேல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, வருமானம் இருக்கு பாத்தீங்களா, அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல தான் உங்களுக்கு வந்து குறைய அது ரிஃப்ளெக்ட் ஆகாது. குறைந்த வரி வருமானம் வந்து மக்கள் கையில போயிட்டு சேமிப்பாக வந்து அடங்கி அது வாங்கும் தன்மையை வந்து இந்த குவார்டர்ல தான் உங்களுக்கு வந்து ஜாஸ்தியா பண்ணியிருக்கும். அதை தாண்டி பாத்தீங்கன்னா அக்டோபருக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இந்த தீபாவளி சீசன், நவராத்திரிலாம் வந்து அதனோட சேல்ஸ்லாம் இப்பதான் ரிஃப்ளெக்ட் பண்ணிருப்பாங்க. செப்டம்பர் மாதத்துல வந்து பொருட்கள் வாங்கி இருந்தாலும் அதனோட வரியை செலுத்துவதுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசத்துல செலுத்துவாங்க. ஸோ அக்டோபர் 20ஆம் தேதி தான் எனக்கு ஜிஎஸ்டி செலுத்தியிருப்பாங்க. ஸோ அதனோட இம்பாக்ட் பாத்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலாண்டு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்து இந்த 8.2% தாண்டி போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல ஒரே ஒரு நமக்கு வந்து நெகட்டிவ் செட்பேக் மாதிரி என்னன்னு சொன்னா, இந்த யூஎஸ் டாரிஃப் இன்னும் வந்து டிஸ்கஷன்ல இருக்கிறதுனால அதனால வந்து எக்ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டும் காம்பன்சேட் ஆகி probably will be somewhere around 8.2 தாண்டலைன்னா கூட 8% குவார்டர் 3 வந்து க்ளோஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இப்ப இந்த வரி குறைத்ததனால் மக்கள் கையில கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிகள் வந்து பணம் புரளுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜிஎஸ்டி குறைச்சாங்க பாத்தீங்கன்னா 4 டயர்ல இருந்து 2 டயராக மாத்தி, 28% 18ஆ மாத்தி, 18 வந்து 5% குறைத்து, ஸோ இத மாதிரி இருக்கும்போது மக்கள் கையில ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து அரசாங்கத்திற்கு, போத் மத்திய அரசாங்கம் அண்ட் மாநில அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானத்தை வந்து நம்ம வாங்கி செலவு பண்றதுக்கு பதிலாக மக்களுக்கு அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஸோ உங்களை நம்பி நாங்கள் 2 லட்சம் கோடியை பணத்தை வந்து கையில கொடுக்குறோம். மிக முக்கியமான காரணம் ஏன் நம்பி கொடுக்குறாங்கன்னா, அவர்கள் வந்து வாங்குகின்ற பொருள்கள் வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து ஜிஎஸ்டி நெட்வொர்க்குள்ள வந்துடுது. அதாவது எல்லாருமே வரி செலுத்தும் நபர்களாக மாறிட்டோம். அது வந்து 0% வரியாகவும் இருக்கலாம், 5% இருக்கலாம். ஆனா வரி செலுத்தும் அதிகாரத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா that means நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் எங்கேயுமே வந்து காணாம போகாது, வரி கட்டாத வருமானம் எங்கேயுமே வந்து சிதறி போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நம்பர் 2 எக்கானமி வந்து குறைந்து கொண்டு வருகிறது. அதனாலதான் திருப்பி அந்த சுழற்சி பொருளாதாரம் மூலமாக என்ன ஆகும்னா வாங்கும் தன்மை ஜாஸ்தியாகி அந்த பொருட்களை வாங்கும்போது அந்த பொருட்களையோ இல்ல சேவைகளையோ உற்பத்தி பண்ணுகின்ற நிறுவனங்கள்ல வந்து வேலை செய்பவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஜாஸ்தியாக ஆரம்பிக்கிறது. ஸோ வேலை வாய்ப்பு ஜாஸ்தி ஆகும்போது என்ன ஆகும்னா நிறைய வந்து தொழில்துறைகள் பெருக ஆரம்பிக்கும். இந்த போன வருஷம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா இன்கம் டாக்ஸ்ல அந்த 12 லட்சம் ரூபாய் அது அடுத்த நிதியாண்டிற்கு வந்து வருகிறது. அதாவது இந்த நிதியாண்டுக்கு வருது, அடுத்த அசஸ்மெண்ட் இயர்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இந்த 12 லட்சம் ரூபாயினால 1 லட்சம் கோடி ரூபாய்கள் ஒரு தனிநபர் வந்து 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதித்தார் அப்படின்னா வரி கட்ட வேண்டாம், இன்கம் டாக்ஸா வரி கட்ட வேண்டாம். அதன் மூலமாக 1 லட்சம் கோடி ரூபாய் அரசாங்கம் வந்து தங்களுக்கு வரி கஜானாவுக்கு வருகின்ற பணத்தை மக்கள் கையில திருப்பி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து அந்த 1 லட்சம் கோடி, இந்த 2 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடிகள் வந்து ஒரு கன்சம்ஷன் இதுக்காக மக்கள்கிட்ட வந்து கொடுக்கப்பட்டதுனால மக்கள் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும்போது, ஏன்னா நம்ம முன்ன நிறைய விவாதத்துல சொல்லியிருக்கிறோம், நம்ம வந்து சேவிங்ஸ் பொருளாதாரத்திலிருந்து, சேமிப்பு பொருளாதாரத்திலிருந்து நுகர்வு பொருளாதாரமாக மாறிக்கொண்டு வருவதனால் உலகமே அப்படித்தானே போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்படி போகும்போது முன்னாடிலாம் ஒருத்தர் வீட்டுல பைக் இருந்தாலே பெரிய ஆச்சரியமா பார்ப்போம். இப்போ ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா அம்மாட்ட ஸ்கூட்டி இருக்கு, அப்பாட்ட பைக் இருக்கு, அப்ப வீட்டுக்கு பொதுவாக பயன்படுத்துகின்ற கார் இருக்கு, கார் உற்பத்தி பண்ணுகின்ற தொழிற்சாலைகள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் இந்தியால இருக்கு.
சரி
ஸோ அதன் மூலமாக வேலை
சுப்பிரமணியம் சார், நுகர்வு பொருளாதாரம் தான் இந்த ஜிடிபி குரோத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் தொடர்ந்து உங்ககிட்ட வரேன். திரு ரவிசங்கர், நுகர்வு பொருளாதாரம் மட்டுமே ஒரு வளர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துட முடியுமா ஜிடிபி குரோத்ல?
இல்லை, எடுக்க முடியாதுங்க. அது மட்டுமே எடுக்க முடியும், அவ்வளோதான்.
அது ஒரு சாட்டிஸ்ஃபையான குரோத், இது சஸ்டெயினா இருக்கும் அப்படின்னு எடுக்க முடியுமா?
சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு வரும்பொழுது இப்போ நானும் ஏற்கனவே சொன்னேன், இப்போ அவரும் சார் சுப்பிரமணியன் சாரும் சொன்னார். என்ன சொன்னோம் அப்படின்னா, மக்கள் கையில் எந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கிறது. ஓகே, ஸோ அந்த ரெண்டாவது பணவீக்கம் குறைந்து விட்டது, ஒன்லி 2.8% தான். தென் இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. அதையும் முன்னாடியே சொன்னேன், 375 ஐட்டத்துக்கு கம்ப்ளீட்டாக ஒன்று குறைச்சிருக்காங்க.
இல்ல, அதான் பெரிய ரிஃப்ளெக்ஷன் நம்பர்ஸ் தெரியுதுன்னா அப்ப இது ஜிஎஸ்டி தான் அப்படின்னு தெரியுது.
ஆமாம், கண்டிப்பாக Exactly. GST, not only GST,
அதை தாண்டி என்ன ஃபேக்டர் அதுக்குள்ள இருக்கு?
அதான் இந்த ஃபேக்டரி, இந்த மெயின் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிறச்ச சார் உங்களுக்கு என்னென்ன செக்டர் சார் இதுவாகும்? Service sector, industrial sector, that is manufacturing, then consumer durables, then agriculture output. பொதுவாக அக்ரிகல்ச்சர் அவுட்புட் அப்படின்னு பார்க்குறச்ச அந்த அளவுக்கு அதனுடைய 3.74% அதுதான் ஒரு வருஷத்துக்கு இந்த குரோத். ஆனால் என்னென்ன செக்டர் லாஸ்ட் இப்போ 2024-25 எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜிடிபியில் சர்வீசஸ் செக்டருடைய கண்ட்ரிபியூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 54.73% services sector. Service sector IT ஆகட்டும், ஃபைன்ஸ் ஐ மீன் ஃபின்டெக் ஆகட்டும், இவங்க எல்லாமே ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாம் அதில் வந்துடும் சர்வீசஸ் செக்டரில். இவங்க ஜிடிபிக்கு அவங்க contribution 54.73. Whereas manufacturing industry இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க 24.7. பட் இந்த மேனுஃபேக்சரிங் அதெல்லாம் வரும்போது இதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் எங்க கொடுக்கும் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கு. நம்ம கவர்மெண்ட்டுடைய பாலிசியை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, லாஸ்ட் பட்ஜெட் ஆகட்டும், அதுக்கு முதல் பட்ஜெட்ல minimum 14 to 15% of the budget cost towards capex, that is capital expenditure அதுக்கு போகிறது. அதனால தான் சார் கேபிட்டலைஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு வரைச்ச let it be roadways, highways, then sea side, then airways, இது எல்லாமே நாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு போகும்போது சிலது வந்து டைரக்டாக ஹார்பர் ஹார்பருக்கு போயிட்டு அங்கேயே சீ மூலம் போகும் கண்டெய்னர்ஸ். ஸோ அந்த ஃபெசிலிட்டி இருக்கணும். அதனால தான் இப்போ ரீசெண்டாக கொச்சின் அந்த விழிஞ்சம் இதில் ப்ராஜெக்ட் முடிஞ்சு டீப் சி அந்த ஹார்பர் இது அந்த அளவுக்கு.
இல்ல, நீங்க மேனுஃபேக்சரிங் செக்டாருங்கும் போது மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் இந்தியாக்குள்ளேயே அது விற்பனை ஆகுது, அதனால ஒரு பொருளாதார ஃப்ளோ இருக்குங்கிறத சொல்றீங்களா? இல்ல இந்த மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் ஆகி ஜிடிபி க்ரோத் ஆகுது அப்படிங்கிறீங்களா?
Not only local, not only domestic demand, including export. Sir,
அந்த எக்ஸ்போர்ட் டெவலப் ஆகும்போது தானே நம்ம the real GDP growth அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ண முடியும்.
எக்ஸ்போர்ட் டெவலப் இப்போ டெவலப் ஆகாம இல்லை. இப்போ குவார்டர் 1 குவார்டர் 2 ஆகட்டும். ஏன்னா அந்த டேரிஃப், யூஎஸ் டேரிஃப் இதை வந்து குவார்டர் 2 செப்டம்பர் முடிய இம்பாக்ட் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரவில்லை 50%. அதனால தான் அவங்க அக்டோபர் ஒரு தேதி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அதனால தான் இவங்க எல்லாருமே
சரி, ஒன்ஸ் அந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்டேஷன் ஆனது நம்முடைய நெக்ஸ்ட் குவார்டர் ஜிடிபில ரிஃப்ளெக்ட் ஆனா
ஆனது நெக்ஸ்ட் குவார்டர் ஜிடிபியில் ரெஃப்ளெக்ட் ஆகும். என்ன ரெஃப்ளெக்ட் ஆகும்? ப்ரொவைடர் இவங்க எக்ஸ்போர்ட் யூஎஸ்க்கு அனுப்பிச்ச இதில் எக்ஸ்போர்ட் குறைஞ்சதுன்னு வச்சுங்க. ஏன்னா 50% டேரிஃப் போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக சில இதெல்லாம் ரிவைஸ் பண்ணிருக்காரு. அந்த மாதிரி ரிவைஸ்
25 plus 25, 25 tariff, 25 penalty. Once ரஷ்யால இருந்து நம்ம எதுவும் இம்போர்ட் பண்ணலைன்னா அந்த பெனால்டி கிடையாது.
நீங்க பெனால்ட்டின்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். நீங்க பெனால்ட்டின்னு சொல்லுங்க, என்னோட 50% கொடுத்துருக்காங்க. அந்த 50% இருந்து அதுக்கு உடன்பட்டு நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க ப்ராடக்ட் அங்க போய் இறங்குறச்ச 50% ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அமெரிக்கன்ஸ் 50% ப்ரைஸ் இன்க்ரீஸ் கொடுத்து இதை வாங்குவாங்களா? இல்ல 25% டேரிஃப்ல வியட்நாம் வருது, கம்போடியா வருது, இதையும் தாண்டி மற்ற இது யூரோப்பியன் நேஷன் அவங்க வருதுன்னா அதை எடுப்பாங்களா? ஸோ அப்போ இந்த பர்டிகுலர் செக்டர் அடி வாங்கும் எக்ஸ்போர்ட் இது. இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் இது அடி வாங்கும் பொழுது எக்ஸ்போர்ட் நான் பண்ணாமல் இருப்பேன். பட் நான் மேனுஃபேக்சர் பண்ணியாச்சுன்னு வச்சுங்க, then domestically it should be consume.
சரி, நான்
அப்போ உள்நாட்டிலே கன்சியூம் பண்ணேன்னு வச்சுங்க, நான் எக்ஸ்போர்ட்டை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ரவி சார், நான் தொடர்ந்து வரேன்.
யா,
சுப்பிரமணியம் சார், இங்க ஒரு முக்கியமான பார்ட்டு அடுத்த குவார்டருக்கான சில விஷயங்களை சொன்னாங்க. அமெரிக்கால டேரிஃப் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், இல்ல டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணது. இப்ப நம்ம எல்பிஜில அவங்க போட்டிருக்கக்கூடிய கான்ட்ராக்ட்ஸ்குள்ள நான் போகல, பட் இது இந்த ஆண்டுல இருந்து இந்த காலாண்டுல இருந்து அடுத்த காலாண்டுல இது ரிஃப்ளெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. அதாவது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அதுதான் அந்த காலாண்டுல தான் உங்களுக்கு வந்து இந்த GST 2.0 வந்து ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ அப்படி இருக்கும்போது GST 2.0 மூலமாக நம்ம பிரைவேட் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதும், எக்ஸ்போர்ட் மூலமாக நமக்கு வருகின்ற வருவாய் குறையிறதும் காம்பன்சேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏன்னா என்ன குறிப்பா என்ன சொல்றேன்னா, ரூரல் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க. இந்த வாட்டி ஜிடிபி குரோத்ல சொல்லும் போது உங்களுக்கு ரூரல் டிமாண்ட், அதாவது நம்ம கிராமப்புறத்துல உள்ள பொருளாதாரங்கள், முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நகரத்துலதான் வந்து நம்ம வந்து பொருளாதாரம் உயர்ந்திருக்குன்னு சொல்லுவோம். பட் இது வந்து பரவலாக்கப்பட்டிருக்கிறது. பரவலாக்கப்பட்டிருக்க ரெண்டு காரணங்கள்ங்க. ஜிடிபியை கால்குலேட் பண்ணும்போது பிரைவேட் கன்சம்ஷன் ஒரு ஃபேக்டரா இருக்கும், பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் அரசாங்கம் செய்கின்ற செலவுகள் இருக்கும், அரசாங்கம் கட்டமைப்புகளுக்காக செலவு பண்ணுகின்றதும் இருக்கும். இதான் மூணு பெரிய ஃபேக்டர். ஸோ இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு என்டிஏ அரசாங்கம் 4-5 வருடங்களாக குறைஞ்சபட்சம் 10 லட்சம் கோடிகள் ஒவ்வொரு ஆண்டும் தவறாம முதலீடுகள் இதுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல கட்டமைப்புகளை முதலீடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு நிர்மலா சீதாராமன் பேசும்போது இந்த 10 லட்சம் கோடி என்பது ஒரு 3 வருடங்களுக்கு அப்புறமாக நான் 1 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணினா 3 ரூபாயாக என்னுடைய வருமான ஜிடிபியில வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது ரிஃப்ளெக்ட் பண்ண இப்ப ஆரம்பிச்சிருக்கு. கொரோனாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வர பட்ஜெட்ல எல்லாமே 10 லட்சம், 11 லட்சம், 13 லட்சம் கோடிகள் கட்டமைப்புகளுக்காக வந்து முதலீடு பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவர்கள் வந்து பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சரை குறைக்கவே இல்லை. மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வந்து மக்களுக்கு என்ன தேவையோ நேரடியாக இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் மூலமாக, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்களுக்கு நேரடியாக கையில போகுது. So there is no leakage of revenue there. நம்ம எதற்காக பட்ஜெட் போட்டோம், மக்களுக்கு அது போயிடுது. அண்ட் பிரைவேட் கன்சம்ஷன், நானு நீங்க ரவிசங்கர் சார் என்ன பொருட்கள் வாங்குறோமோ அதன் மூலமாக என்ன வரி கட்டுறோமோ அது ஒரு பிரைவேட் எக்ஸ்பெண்டிச்சர், அதுவும் ஜிடிபியில வந்து கணக்கில் அடங்கும். ஸோ அது இந்த மூன்று காரணிகள் மூலமாக உங்களுக்கு ஜிடிபி வந்து மாதா மாதம் வருடா வருடம் உயர்ந்து கொண்டு வர்றதுனாலதான் நம்மளால ஈஸியா ட்ராக் பண்ண முடிகிறது. இதோட ரிஃப்ளெக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் நீங்க சொல்றீங்க பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கீங்களா, $700 பில்லியன் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல இருக்கும். ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி வெறும் $300 பில்லியன் தான் இருந்தோம் நம்ம. இப்ப நம்ம வந்து ஏற்றுமதியை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறோம். இறக்குமதி டிபெண்டன்சி, குரூட் ஆயில் டிபெண்டன்சி வந்து குறைத்து ரஷ்யால இருந்து ஒரு சகாய விலையில வாங்குறதுனால ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இன்னும் ஒரு வருடத்திற்கு வந்து நமக்கு இம்போர்ட் பில்லை பே பண்ணுவதற்குண்டான சக்தி நம்ம கையில இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு திட்டமிட்டு அடுத்து 2047 வருகின்ற விக்ஷித் பாரத்தை நோக்கி போவதற்கான திட்டங்கள் இப்பயே ஆரம்பிச்சிருக்குது. அதுதான் இன்னைக்கு எல்லாரும் என்ன பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி நம்ம நகரம் போயிட்டோம், நான்காவது பொருளாதாரத்தை இருக்கும், இன்னும் ஒரு 1.5-2 வருடங்கள் தாங்க மூன்றாவது பொருளாதாரம் நம்ம உயர்ந்து விடுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு மேல இருக்கிறது சைனா, அப்புறமா அமெரிக்கா. ஸோ இந்த திட்டமிடல் இருக்கும் போது, ஒரு தெளிவான பார்வை இருக்கும் போது கண்டிப்பாக இந்த ஜிஎஸ்டி வளர்ச்சி வந்து வருகின்ற குவார்டர்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகும் நான் பார்க்கிறேன்.
சார், இப்ப இந்த திட்டமிடல் அப்படிங்கிறது தான் அந்த 8.2 அப்படிங்கிற கிராஸ் பண்ணியிருக்கு. உங்களுடைய பார்வை, ஏன்னா ஏற்கனவே IMF கூட 6.6 அப்படிங்கிற நம்பர்ல தான் வச்சிருந்தாங்க. வேர்ல்டு வைடாவே இந்தியா மேல இந்தியாவோட ஜிடிபி இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இப்ப இந்தியா யாரோட காம்படிட்டரா மாறுது? இப்ப 8.2 அப்படிங்கிற ஜிடிபி கொடுக்கறதுனால நம்முடைய உலக நாடுகள்ல இது கூட காம்படிட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட எந்த நிலையில இருக்கிறாங்க?
இல்ல காம்படிட்டர் நமக்கு ரெண்டு பேர் தாங்க இன்னைக்கு தேதியில. ஒன்னு வந்து சைனா, ரெண்டாவது வந்து அமெரிக்கா. இவங்க ரெண்டு பேர் தான் காம்படிட்டர். ஏன்னா ஜப்பானை நம்ம பின்னுக்கு தள்ளிட்டு வந்துட்டோம். மேல ஜெர்மனி இருக்கிறாங்க, நமக்கு மேல ஜெர்மனி இருக்கிறாங்க. ஜெர்மனிக்கு நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $200-300 billion, okay $500 billion. நம்ம வந்து 4.3ல இருந்தோம், அவங்க 4.7 ட்ரில்லியன் டாலர்ல இருந்தாங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் 4.3 ட்ரில்லியன் டாலரை நம்ம வந்து தாண்டி போனோம். அவர்கள் 4.7ல இருக்காங்க. ஸோ $400 பில்லியன் தான் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம். அது வந்து இன்னொரு 1.5 வருடங்கள்ல வந்து கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணி நம்ம வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னா நமக்கு மேல இருக்கிறவங்க தான் நம்ம காம்படிட்டரா இருப்பாங்க. ஏன்னா அடுத்த கீழே இருக்கிறவங்க எல்லாம் 2% வளர்றாங்க, 1.5% வளர்றாங்க. நம்ம 6.5ல இருந்து 7% வளர்கிறோம். அப்படி இருக்கும்போது காம்படிட்டர்னு பாத்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய ரெண்டு வல்லரசுகள் மேல இருக்கிறாங்க. அவங்களோட டெக்னாலஜிக்கலாக நம்மளால வந்து நம்ம இங்க இருக்கிற ஸ்கில்ஸை வச்சுட்டு நம்மளால அவங்களோட போட்டி போட்டு 2047ல ஒரு விக்சித் பாரத் திட்டம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அது கண்டிப்பாக நம்மளால நிறைவேற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
சார், இந்த பொருளாதாரத்தினுடைய அந்த கிராஃப் லைன் 8.2 மார்ஜினலைஸா வச்சு இனி இருக்குமா, இல்ல இந்த மார்ஜினலைஸ் டவுன் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா, இல்ல என்ன பாயிண்ட்? ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த ஜிடிபி ஒரு மார்ஜினலைஸ் லைனை வச்சு அதுல இருந்து அப் டவுன் இதான் பார்க்கும். இப்ப நம்ம இதை 8.2 ஒரு மார்ஜினலைஸ் லைனா வச்சுக்க முடியுமா, சென்ட்ரல் லைனா?
இல்லைங்க, எனிவேர் பிட்வீன் 7.5% இருந்து 8% இருக்கும். 7.5% நீங்க வச்சுக்கோங்களேன், அதுதான் இருக்க முடியும்.
ஓகே, இதை இன்க்ரீஸ் தான் நம்ம வச்சுக்கணும்.
ஏன்னா வந்து இந்த 8
இதை பிக்ஸ்டு ஆல நம்ம வைக்க முடியாது.
கண்டிப்பாக இல்ல, நீங்க உங்களுக்கு வந்து பேஸ் ஜாஸ்தியாக $4 ட்ரில்லியன் $5 ட்ரில்லியன் மேல போக போக பர்சன்டேஜ் வந்து கம்மியா தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பேஸ் உயர உயர பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் வந்து கீழே 7% இருக்கும், 6.5 வரும். ஏன்னா உங்களுக்கு $10 ட்ரில்லியன் 1 ட்ரில்லியன் 10% அப்படின்னீங்களால ஒரு ட்ரில்லியன் டாலர் ஆயிடும். ஸோ அதனால வந்து பேஸ் மேல போக போக பர்சன்டேஜ் கீழே வரும். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா எனிவேர் பிட்வீன் 7.5 இந்த ஃபுல் நிதியாண்டு, இந்த நிதியாண்டுல 7.5% இந்தியா வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும்ன்றது வந்து என்னோட கருத்து.
சரி, ரவிசங்கர் சார், இது பிஎம் சொல்றது மாதிரி பிரைம் மினிஸ்டர் இதை சொல்றாங்க, ஆத்தென்டிக் பண்றாங்க, இந்தியாவுடைய பொருளாதாரம் வேகம் எடுக்குது அப்படின்னு.
சொல்லுங்க சார்.
இது ஒரு பொருளாதாரத்தெல்லாம் தாண்டி அவங்களோட அனலைஸ் தாண்டி பிஎம் இதுல ரொம்ப கேர் எடுத்துக்கிறாரா?
கண்டிப்பா பிஎம் கேர் எடுத்துக்கிறாருன்னா சார், ஒரு நாட்டினுடைய இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட் போடுறாருன்னு வச்சுங்க, மைக்ரோ டீட்டெயில்ஸ் இதெல்லாம் பிஎம் பார்க்க மாட்டார். அதனால தான் பட்ஜெட் இவங்க போடும்பொழுது சொல்லுவோம், பிஎம்க்கெல்லாம் தெரியாது, ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு தான் தெரியும். அவர் அவரை சார்ந்த அந்த கான்ஃபிடன்ட் 4-5 பேர் மைக்ரோ டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும். பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணும் பொழுது தான் பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டருக்கே தெரியும். ஆனால் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லுவாங்க, என்னுடைய விஷன் இதான். இப்போ சொன்னோம் 2047 விக்ஷித் பாரத் அப்படின்னு. ஸோ இப்போ அவர் சுப்பிரமணிய சார் சொன்னார், நமக்கும் ஜெர்மனிக்கும் ஒரு $500 பில்லியன் அதுதான் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ம் ம்
அந்த $500 பில்லியன் நம்ம ரீச் பண்ணனால் நம்ம வேர்ல்டுலேயே மூணாவது பொருளாதார இதுவாக போயிடுவோம், ஜெர்மனி நாலாவதுக்கு போயிடும் அப்படின்னு.
ம் ம்
ஸோ இப்போ இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அவருடைய எக்ஸ் ஹேண்டில் ட்வீட் பண்ணிருக்கார், இந்தியா 8.2% இந்த இதுக்கு ஜிடிபி செகண்ட் குவார்டர்ல வந்திருக்குன்னு. ஸோ பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷன் இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் தான் என்னுடைய வெல்ஃபேர் ஸ்கீம், இந்த செக்டருக்கு இண்டஸ்ட்ரி இதில் என்னென்ன மாதிரி அவங்களுக்கு வேணும், அதுக்கு பட்ஜெட்டில் ஒரு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம், என்னுடைய இது இதான். அது மாதிரி பிஎம் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அதில் என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி ஹை லெவலில் மேக்ரோ லெவல் கொடுப்பார், அவ்வளோதான். ஸோ பிஎம் இதை ஃபாலோ பண்ணுவார் கண்டிப்பாக, கண்டிப்பாக எவ்ரி இதில் எப்படி போயிட்டு இருக்கு என்னன்னு. அதனால பிஎம் வந்து கண்டிப்பாக அவருக்கு அப்பப்போ அப்டேட் போகும், எந்த அளவுக்கு நம்ம போகிறோம். இதையும் தாண்டி செகண்ட் குவார்டர் 8.2 வந்திருக்கு, மூணாவது குவார்டர் அப்போ குறையுமா? குறைஞ்சா ஒத்துக்க முடியுமா? ஒத்துட்டாகணும் சார். எதனால குறையிறது? That is important. Mainly geopolitical factors.
ம்
ஒரு வார் வந்துருத்து அது வந்துருத்து அப்படின்னா நமக்கு சில இடத்துல இப்போ சைனாலேருந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்ம செமி கண்டக்டர்ஸ் அந்த மாதிரி சில அதுக்கெல்லாம் வேண்டிய இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் சைனா இன்னைக்கும் ஃபுல் ஃப்ளெஜாக கொடுக்கல நமக்கு.
ம் ம் ம்
ஸோ நம்மளோட ப்ரொடக்ஷன் அடி வாங்கலாம். அந்த மாதிரி ரஷ்யன் ஆயில் நேற்று வரைக்கும் வாங்கிட்டு இருந்தோம் ரொம்ப கம்மியான விலைக்கு. இப்போ என்ன பண்ணாங்க, ரஷ்யன் ஆயிலை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது பெரிய இது இல்லை, ஏன்னா இந்தியாவே சொல்லிட்டாங்க இன்னைக்கு ரஷ்யாவில் வாங்குற ஆயில் இது அதே ப்ரைஸுக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயே கிடைக்கிறது, அதனால பெரிய அளவுக்கு இது இல்லைன்னு. இதையும் தாண்டி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் ஏதாவது அஃபெக்ட் ஆச்சுன்னு வச்சுங்க, அப்போ கண்டிப்பாக குவார்டர் 3 உடைய ஜிடிபி ஆர் குவார்டர் 4 உடைய ஜிடிபி இதே 8.2% வர முடியாது. ஆனால் நம்ம இப்போ அச்சீவ் பண்ணிருக்கோம். இவர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, Reserve Bank of India, Reserve Bank of India அவங்க ஜிடிபி அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, குவார்டர் 1க்கு 7.1% என்னமோ தான் ரிசர்வ் பேங்க் கொடுத்துருக்காங்க. குவார்டர் 2வை பொறுத்த வரைக்கும் அவங்க 7%, குவார்டர் 3யை பொறுத்த வரைக்கும் 6.4 தான் கொடுக்கும்.
அவங்க எந்த கிரைட்டீரியாலாம் வச்சு இவ்வளவுதான் டிசைட் பண்ணி?
அவங்களும் இதே தான். ஓவரால் இதில் என்னென்ன செக்டர்ஸ் கண்ட்ரிபியூட் பண்ணுறது, நம்மளுடைய பாலிசி மெயினாக இப்போ இந்த செக்டரில் இண்டஸ்ட்ரியல் செக்டர்
நான் ஒரே ஒரு நிமிஷம் சார். இப்போ 7.8ங்கிறது கடந்த குவார்டர்ல, குவார்டர் 1ல.
குவார்டர் 1.
ஆனா குவார்டர் 1ல நம்ம ஜிஎஸ்டி வரி குறைப்பு பண்ணல இல்ல, குவார்டர் 2ல தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
பண்ணல. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அப்போ குவார்டர் 1லயே கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல?
குவார்டர் 1ல அதிகமா இருக்கு. இதுல அப்போ வந்து டாக்ஸ் எக்ஸ்போர்ட் இதெல்லாம் அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகவில்லை. ஓகேவா? ஸோ இது வந்து ஜிஎஸ்டி
இல்ல எக்ஸ்போர்ட் இந்த குவார்டர் 2லயும் இன்னும் அஃபெக்ட் ஆகல இல்ல, குவார்டர் 3ல தானே அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அஃபெக்ட் ஆகல. குவார்டர் 3 தான் அஃபெக்ட் ஆகுது. குவார்டர் 1லேயே அஃபெக்ட், ஜிஎஸ்டி குறைக்கலையே, அப்போ எப்படி இவ்வளவு வந்தது? டிமாண்ட் இருக்கு. Not only demand, அதாவது என்னன்னா இன்ஃப்ளேஷனை பொறுத்த வரைக்கும் குறைந்திருக்கிறது.
ம்
ஓகேவா? That is main reason. மக்களுக்கு எந்த அளவுக்கு பர்ச்சேசிங் பவர் இருக்கு, என் கையில் எவ்வளோ பணம் இருக்கு, that is very important. அதெல்லாம் வச்சு பார்க்கறச்ச எஸ், நான் முதலே சொன்னேன் என்னென்ன நீங்கள் டிமாண்ட் இந்த இதுக்கு வந்து எப்படி வந்து இந்த அளவுக்கு குரோத் ஏறி இருக்கு அப்படின்னா சம் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ். என்ன ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டொமஸ்டிக் கன்சம்ஷன். அந்த அளவுக்கு டொமஸ்டிக் கன்சம்ஷன் உள்நாட்டிலேயே என்ன விநியோகம் ப்ரொடக்ஷன் பண்றீங்களோ அதை உள்நாட்டிலேயே நாங்கள் எடுத்துக்கிறோம். வெளிநாட்டுக்கு இதுக்குன்னு எக்ஸ்போர்ட் மெயினாக வேணுங்கிற இது இல்லை. உள்நாட்டிலேயே கன்சம்ஷன் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ராங் கமாண்ட். அப்புறம் tax cut, monetary policy easing. நான் முன்னாடி சொன்னது தெரியல, இந்த மானிட்டரி பாலிசியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து இந்த பேங்க் ரேட்டு 5.5%க்கு குறைச்சிருக்காங்க. 5.5% குறைச்சதுனால என்னாச்சு, உங்களுக்கு வெளியில போய் இவங்க போய் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு மற்ற யாராக இருந்தாலும் பேங்க்ல கடன் வாங்குறதுங்கிறது அந்த அளவுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இவங்க திருப்பி கட்ட வேண்டியது கம்மியாக இருக்கு. அந்த மாதிரி கம்மியாக இருக்கிறதுனால எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகட்டும் ஃபார்மர்ஸ் ஆகட்டும் பேங்க்ல போய் கிரெடிட்டுக்கு போவாங்க. என்கிட்ட நிறைய பணம் கிரெடிட் வந்ததுனால அதை வச்சு நான் இது பண்ணுவேன். ஏன்னா குறைவான வட்டி கட்டினா போதும், பேங்க் ரேட் ஹாஸ் பீன் reduce. அந்த குறைவான வட்டிங்கிறதுனால கடனை வாங்குறேன், கடனை வாங்குறதுனால இந்த கடனை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணால் உற்பத்தி அதிகமாகும். இதை தான் இண்டஸ்ட்ரியலைஸ் பண்றாங்க, அக்ரிகல்ச்சர் ஃபார்மர் எல்லாருமே இதான், ஈவன் சர்வீசஸ் செக்டர்ஸ்ல அவங்களும் பண்ணுவாங்க. தென் மான்சூன் லாஸ்ட் குவார்டர்ல இதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஃபேவரபிள் மான்சூன்.
ம் ஓகே, விவசாய உற்பத்தி அதிகமா.
அதனால எஸ், விவசாய உற்பத்தி அதிகம். அதனால மணி தான் ஸ்ட்ராங் இன்ஃப்ளேஷன் இருக்கக்கூடாது, ஆனால் ஃபுட்டு ஸ்ட்ராங் இன்ஃப்ளேஷன் இருக்கலாம். ஸோ ஃபுட்டோட இன்ஃப்ளேஷன் அதாவது அந்த அளவுக்கு அவுட்புட் இருந்து, ஃபுட் அவுட்புட் இருந்து, then mainly infrastructure expansion sir, that is very important. இன்னி தேதிக்கு இந்தியாவுடைய குரோத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரும்பொழுது நான் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டுடைய policy, this is important.
சரி
Central கவர்மெண்ட்டுடைய பாலிசி அதுதான் குரோத்துக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னு வச்சு லேபர் கோட் அதை இது பண்ணிருக்காங்க.
சரி, yes,
4 ஹைலைட், 4 லேபர் கோட், இதை வச்சுட்டு நியர்லி ஒரு 29 லேபர் லாஸ் என்னமோ மெர்ஜ் பண்ணிருக்காங்க.
reduce reduce.
ஸோ அந்த அளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய policy also plays a very vital role.
Thank you, thank you very much sir. GST வரி குறைப்பிற்கு பிறகு வேகம் எடுக்கும் பொருளாதாரம், இந்த விவாதத்தில் நம்மோடு இரண்டு சிறப்பு கருத்துரையாளர்கள் பங்கெடுத்தாங்க. இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.